ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹ அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. அந்தஸ்தான வாழ்க்கையை அருமையாய் பன்மையாய் வாழ்ந்து காட்டுபவரும், எங்கும் நிதானமாய் தலைமையேற்று வழிநடத்தும் சாதுரியம் பெற்றவரும், மற்றவரை தம்மை போல் பாவிக்கும் தாயில்லம் கொண்டவரும், மற்றவரின் துயர்துடைக்க ஓடோடி வரும் கலங்கரை விளங்குமாய் விளக்கும் கவிதை நாயகனாய் விளங்கும் கார்த்திகை மிருகசீரிடம் ரோகிணி நட்சத்திரத்தை அவதாரம் செய்த ரிஷபராசி உதித்த மகா தோழர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த ஒன்றரை வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கையை ராகு பகவான் நிசப்தமான பெரும் தனபந்தங்களை கொடுத்தாலும் பதவியுகம் பணக்கார யோகத்தை அவர் கொடுத்து உங்களை திருப்திப்படுத்தவில்லை. நேற்றிலிருந்து உங்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பன்னாபரண யோகம் அன்னாபரண யோகம் கிடைத்து நீங்கள் யார் என்பதை இந்த உலகுக்கு அறியக்கூடிய மாலை மரியாதைகள் வந்துவிட்டன. ஏனெனில் கரும்பாம்பி என்று சொல்லி ராகுவுக்கு பத்தாம் இடம் தசம கேந்திரம் மிகவும் விசேஷம். பத்தில் பாவு ஒரு பாம்பு கா பாவி இருக்கும்போது நிதர்சனமாக பதவியை உடைக்கும். அந்த பாவி என்ற கரும்பாம்பியை குரு பகவானும் பார்க்கும்பொழுது நிதர்சனமாய் நீங்கள் மத்திய அமைச்சராகவோ மி மிக பெரும் பாராளுமன்ற உறுப்பினராக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படும் அளவுக்கு மிகப்பெரிய யோகம் பெற்றவராய் இருப்பீங்க இந்த ரிஷபராசி உதித்த மகா செல்வங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுவாகவே கே ராகு பகவான் கேந்திரத்தில் வரும்போது சிறப்பு. பேசுமந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான். என்னது கேளு, தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பெண் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைந்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த பத்தாம் இடம் என்று சொல் தசம கேந்திர சாதி கும்பமனைகள் இந்த ராகு வரும்போது குதூகல கொண்டாட்டை காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம் என்பதாலும் ரிஷபமனைக்கு பத்தாவது இடம் என்பதாலும் அந்த குரு பகவான் பார்க்கும் அந்த காடகங்களை பதவியோகம் பணக்காரயோகம் நாடாளும் வல்லவர் யோகம் கிடைக்கப் போகிறது. மன்னவனே வரலாமா என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் மன்னவனா தென்னவனாய் வாழக்கூடிய ராஜயோகங்களை கரும்பாம்பு என்று சொல்லி ராகும் நான்காம் இடத்தில் உள்ள கேது உங்களை கொடுத்து உங்கள் வாழ்க்கையை மிக பெரும் உயர்ந்த ஸ்தானத்திற்கு கொண்டு போற பதவியோகம் பணக்கார யோகங்களை லாட்ரி யோகம் போல் அடிக்க காத்திருக்கின்றன. ஏனெனில் இந்த ராகு பகவான் இருக்கும் வீடு கும்பத்தில் உள்ள குதூகல வீடு. பொதுவாகவே கும்பத்தில் ராகு வரும் பொழுதெல்லாம் அனைத்து ராசினருக்கும் குதூகலத்தை கொடுத்து இன்பமயமான வாழ்க்கையை கொடுத்து விடுவார். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அளவுக்கு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல உள்ளமும் தூய உள்ளமும் படைத்த நீங்க, மற்றவர்களுக்காக வாழ நினைச்ச நீங்க, முக அழகை கொண்டவர்கள், பன்முக திறமை கொண்டவர்கள், பேச்சில் சாதுரியம் பெற்ற நீங்கள் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகம் ஏறுமுகம் ஏறுமுகம். அப்பன் முருகப்பெருமானை அனுக்கிரகத்தில் உங்கள் அனைத்து வசதிகளையும் பெற்று மண்ணான நீங்கள் இனிமேல் பொன்னாய் மாறப் போறீங்க. இனி ம மனுஷருக்கு முன்பாக நீங்கள் பெரும் உயர்ந்த கும்பத்தில் உயர்ந்த உச்சத்திலிருந்து உலகம் போற்று உத்தமராக நீங்கள் அழகு பார்க்க வர வர போறீங்க. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு அந்த கரும்பாம்பி என்று சொல்லக்கூடிய ராகுவான் பத்தில் உட்கார்ந்து கொண்டு பதவியை கொத்தை பணக்காரைய கொத்தை கொடுத்து நீங்கள் யார் என்பதை இந்த உலகிற்கு அடந்தக்கூடிய நேரம் இந்த பதினெட்டு மாத காலங்களில் வந்துவிடும். அதுவும் பத்து மாத கால குருவின் பார்வையாக குபேர யோகம் பெற்று பொருள் வரவையும் தனவரவையும் பெற்று மிதமிஞ்சு செல்வாக்கு யோகம் பெற்று பதவி யோகம் படுத்து அனைவரும் மதிமயக்கக்கூடிய ஆளாய் வலம் வர போறீங்க. ஏனெனில் உங்கள் ராசியில் இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரம் ஆட்சியை தரக்கூடிய செவ்வாய் வலிமை உள்ளது. ரோகிணி நட்சத்திரம் சந்திர பகவானி வசியத்தை கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரம் தலைமையாலும் அரசாங்க ஆதரவை கிடைக்கக்கூடாது. இந்த காலகட்டங்களில் சிலருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு அரசாங்க வேலை நிச்சயமாய் கிடைக்கப் போகிறது. அரசாங்க வழி ஆதாயம் கிடைக்கப்படும். சிலருக்கு அரசியலை பெரும் பதவி கிடைக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சகோதர சகோதரிகளே. நீங்கள் கணவன் மனைவிக்கு நல்ல அனுனியம் அன்பும் குழந்தைகள் நல்ல ஆதாயமும் பதவியும் கிடைக்கப் போகிறது. இந்த காலகட்டங்களுக்கு வாழ்க்கையில் சுப செய்திகள் நிறைய நடக்கப் போகிறது. நிறைய நல்ல இன்பங்களும் வீடு கட்டாதவர்கள் வீடு கட்டக்கூடிய யோகமும் மிகப்பெரிய ராஜயோகம் கிடைத்து பணபரவு தனவரவு மிஞ்சும் அளவுக்கு பொருளாதாரத்தை மிகப்பெரிய ராஜயோகம் பட்டவராய் இன்றிருந்து உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் நீங்கள் இன்னும் குலதெய்வ வழிபாடை மிகுதிப்படுத்தி கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் பொன்னாபரையும் மண்ணாபரையும் புதையலையும் கிடைத்து மிகப்பெரிய உயர்ந்த ஸ்தானத்துக்கு நிச்சயம் வலம் வருவீங்க. அதனால் நீங்கள் அவசியம் குலதெய்வத்தை படுத்துக் கொள்ளுங்க. மேலும் நீங்கள் கும்பகோணம் அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் சென்று அங்குள்ள ராகு பகவான் தன் இரு மனைவி சந்தோஷமாக காட்சி கொள்ளும் அந்த கண்கொள்ளா காட்சி ஞாயிறு மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள் நீங்கள் வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் யோகம் கெடுத்து மிகப்பெரிய தனவந்தராக வருவது உண்மை. அங்கு சென்று இங்கே வழிபடும் பொழுது வாரசேனமால் முன்னம் வானவர்க்க முதம் ஏயும் போதே நீ நடுவிருக்க புகழ் சீத மற்ற பின்ன நாகத்தின் உடலோடு உண்டன் நட்சினம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாகே என்று ராகு பகவானை நீங்கள் மனதால் துதித்து வழிபடுது உங்கள் வாழ்க்கையில் எல்லளவும் சந்திரனுடைய மிகப்பெரிய பொன்னாபரணையும் மண்ணாபரையும் புதையலகம் பதவியும் பணக்காரையும் கிடைத்து இந்த பதினெட்டு மாத காலங்கள் நீங்கள் பதினெட்டு வருடத்துக்கு தேவையான செல்வாக்கு இதை கொடுத்து அனைவரும் பாராட்டக்கூடிய மிக பெரும் சமுதாயத்தில் மிகப்பெரிய விவிஐபி லிஸ்டில் வருவதில் இந்த ரிஷபராசிக்காரர்கள் உண்மை உண்மை உண்மை.